நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
நிலக்கோட்டையில் நடைபெற்ற எஸ்ஐஆர் பயிற்சி மற்றும் ஆலோசனைக் கூட்டம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தனியார் மண்டபத்தில் எஸ்ஐஆர் வாக்காளர் முகவர்கள் பயிற்சி கூட்டம் நடைபெற்றது. நிலக்கோட்டை தாலுகா தேர்தல் அதிகாரி பாலகுரு தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நிலக்கோட்டை வட்டாட்சியர் ஜெயபிரகாஷ் முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் அனைத்து வருவாய்த்துறை அதிகாரிகளும் அலுவலர்களும், வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், பிஎல்ஓ, தேர்தல் களப்பணியாளர்கள் உள்ளிட்ட சுமார் 1000 பேர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சரிபார்த்தல், எஸ்ஐஆர் வாக்காளர் படிவத்தை முறையாக கையாளுதல், வாக்காளர்களை சேர்த்தல் மற்றும் நீக்குதல் உள்ளிட்டவைகளுக்கு காணொலி காட்சி வாயிலாக பயிற்சி கொடுக்கப்பட்டது. மேலும் எஸ்ஐஆர் செயலி மூலம் எவ்வாறு வாக்காளர்களை சேர்ப்பது, நீக்குவது உள்ளிட்டவைகளுக்கு பயிற்சி மற்றும் ஆலோசனை வழங்கப்பட்டது. News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் நிலக்கோட்டை ரமேஷ்.